அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுச்சயதே அஞ்சனா கர்ப்ப சம்போதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் சனிப்பெயர்ச்சி நாளைக்கு டிசம்பர் 20ஆம் தேதி மாலை 5:40 மணிக்கு நடக்க இருக்கு. சனி பெயர்ச்சி மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நம்மளுடைய ஜாதகத்தில் பார்க்கப்படுவதுண்டு. கிரகத்திலையும் ஜோதிடத்திலையும் மிக முக்கியமான ஒரு கிரகமாக சொல்லப்படுவதுண்டு. இந்த சனி பெயர்ச்சி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஒன்று, எதுக்கு தெரிஞ்சுக்கணும், சனி பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, இப்படி பல கேள்விகளுக்கு ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வகையில் மனசில் சந்தேகங்கள் உண்டு. இந்த சனி பெயர்ச்சியால் என்ன மாற்றம் நடக்கும், இப்பயாச்சும் விடிவு காலம் பிறக்குமா பிறக்காதா, நடக்குமா நடக்காதா, ரொம்ப வருஷமாக எல்லா ஜோதிடரும் ஊதுற சங்கையை ஊதிட்டு இருக்கிற மாதிரி இப்போ நடக்கும் அப்படி நடக்கும் இந்த மாதிரி நடக்கும் ஒரு வெங்காயமும் நடக்க மாட்டேங்குது, எல்லாம் கடைசி வரைக்கும் எல்லாம் நல்லதே தான் சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொல்கிறாங்களே தவிர எதுவுமே மாற்றங்கள் நிகழ்வதில்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய வாய்ஸாகவும் இருக்குது. ஏன்னா உங்களிருந்து நானும் ஒரு காலத்தில் அந்த மாதிரி பயிற்சிகள்லாம் பார்த்துட்டு வந்தது. அப்போ ஏன் இந்த பயிற்சிகள்லாம் ஆகும்போது நமக்கு வெற்றிகள் நிறைய கிடைக்க மாட்டேங்குது, ஏன் எல்லா பயிற்சிகளும் தோல்வி ஆகுது, நமக்கு நடக்க மாட்டேங்குது, எல்லாம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏன் நமக்கு நடக்க மாட்டேங்குது, இப்படி பலவிதமான குழப்பங்கள் எல்லாருடைய மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அப்போ நாளைக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? சனி பெயர்ச்சி கண்டிப்பாக திருநள்ளாறு போனால் தான் நல்ல மாற்றம் கிடைக்குமா, இல்லை கண்டிப்பாக சனி பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமா, இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு உண்டான கேள்விகளாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சியால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போதில் அடுத்த பதிவில் சொல்கிறேன். முதல்ல சனி பெயர்ச்சிக்கு இம்பார்ட்டன்ஸ் தேவையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாளைக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியில் இன்றைக்கி நீங்கள் என்ன செய்யணும், எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷயத்தில் கவனத்தை எடுத்துக்கணும், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவு வரும். பொதுவாகவே பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானை பற்றி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தை நான் நிறைய பேருக்கு அடிக்கடி சொல்வதே உண்டு. வெறும் ஜாதகத்தை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஜாதகத்தை பொறுத்ததை பார்க்குறது, ஜாதகத்தை பார்க்குறது மட்டும் இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே நிறைய நேரங்கள் நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கிறது தான். ஒரு ஜாதகம் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு லக்னம், சூரியன், சந்திரன் நல்லா இருந்தால் மட்டும்தான் மற்ற விஷயங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வாரி கொடுக்க முடியும். ஏன்னா இதை வச்சு தான் நவக்கோள்களுடைய வேலை, மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வேலை.
சூரியன் என்னக்கூடிய லக்னம் என்று சொல்லக்கூடிய தலை, சூரியன் என்று சொல்லக்கூடிய உடல், இந்த தலையும் உடலும் இணையக்கூடிய அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனோகாரகனாகிய சந்திரன், இதெல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா மட்டும்தான் மற்ற கிரகங்களுக்கே வேலை இருக்குது. இது இல்லை ஒழுங்காக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மற்ற கிரகங்களுக்கு வேலையே இல்லை. ஃபார் உதாரணம் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு கோமாவில் படுத்திருக்கோம், இப்போ ஒரு ரொம்ப கோமா ஸ்டேஜுக்கு போயாச்சு, மற்ற கிரகங்கள் இயங்கினா என்ன இயங்கலை என்ன, ஒரு மனிதன் படுத்த படுக்கை ஆகிட்டான், எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே இல்லை அப்படிங்கும்போது கிரகங்களுக்கு வேலையே இல்லாமல் போயிடுது. அப்போ 1-2 கிரகம் தான் வேங்கிட்டு இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது நான் நிறைய பேருக்கு சொல்கிறது அதுதான், எண்ணங்கள் நல்லபடியாக இருக்கணும், அப்போ லக்னம் நல்லா வேலை செய்யும். ரெண்டாவது உடலை சுத்தமாக இருக்கணும், அதுக்கு தான் ஆத்ம தியானம், யோகா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம், சூரிய நமஸ்காரம், சூரிய பூஜை எல்லாம். அடுத்தது மனம், நல்ல விஷயத்தை பார்க்கணும், நல்ல விஷயத்தை பேசணும், அதுதான் மனம். ஸோ இதெல்லாம் ஒழுங்காக அடிப்படை ஒரு மனுஷனுக்கு தேவையானது. இது ஒழுங்காக இருந்துச்சுன்னா தான் மற்றதெல்லாம் ஒழுங்காக வேலை செய்யும். அப்போ சனி பெயர்ச்சி அன்னைக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியில் வந்து சாயங்காலம் 5:40 மணிக்கு நடக்கக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியில் மிக முக்கியமாக நீங்கள் பார்க்கப்பட வேண்டிய விஷயம், திருநள்ளாறுக்கு போய் ஆகணுமா இப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போக வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. மற்ற கிரகங்கள் மாதிரி இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி கிரகங்களை போல தான் சனி, குரு, ராகு, கேதெல்லாம். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு கிரகங்களும் ஒரு ஒரு காரகத்துவத்தை கொண்டு இயங்கக்கூடிய ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகமே தவிர மற்றபடி கிரகங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ஒன்றுலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம ஸ்பெஷல் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம், நம்ம அந்த ஸ்பெஷலாக அந்த கிரகங்களை நமக்கு தேவையான பூஜைகளோ புனஸ்காரங்களோ பரிகாரங்களோ நம்ம பண்ணிக்கிறோம். ஒன்று மன திருப்திக்காக. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் நம்ம அந்த கிரகங்களுக்கு வந்து பூஜை செய்யும்போது அந்த கிரகத்தினுடைய ஆற்றல் நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதைப்படித்தான் அந்த கிரக ஆற்றல் நமக்கு வேலை செய்யும். இப்போ வர எக்ஸாம்பிள் உங்களுக்கு சனி வந்து உச்சமாக இருக்கா, நீச்சமாக இருக்கா, மறைந்து இருக்கா, இல்லை கண்டமாக வேலை செய்கிறாரா, யோகமாக வேலை செய்கிறாரா, அவயோகமாக வேலை செய்கிறாரா, எந்த வகையில் உங்களுக்கு சனி ஃபேவராக இருக்காருங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தெரிந்தால் மட்டும்தான் இந்த சனி பயிற்சியை பற்றின வேலையே உங்களுக்கு உண்டு. சும்மா வெறும் டிவியில் சொல்கிற சனி பயிற்சி மட்டும் வச்சுக்கிட்டே தயவு செய்து நீங்கள் போகிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிற பயிற்சி சனி பயிற்சியில் சொல்கிற பலன்கள்லாம் வச்சு உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருந்ததுன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், சொல்கிற பலன்கள் எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குன்னு தான் வரும். முக்கால்வாசி 90%க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஆரம்பத்தில் கிட்ஸாக இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20-22 வயசில் இருக்கும்போது இந்த பயிற்சியை நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். நான் அப்போலேருந்து ஆஹா ஓஹோ அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ன்றாங்க. கடைசி வரைக்கும் எனக்கு எதுவுமே நடந்த பாடு இல்லை. ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு கொஞ்சம் விஷயத்தெல்லாம் உள்ளே போய் படித்து என்ன காரணம்னு பார்க்கும்போது ஒரு விஷயம் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு ஒரு பயிற்சி ஆகும் போதும் ஒரு ஒரு கிரகம் நமக்கு என்னவா வேலை செய்யுதுங்கிறது தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கிரகத்தினுடைய முழு ஆற்றலையும் நம்மளால் ஈர்த்து கொள்ள முடியும் அல்லது வெளிப்படுத்த முடியும். இது ரெண்டு விஷயம்தான். இப்போ சனி உங்களுக்கு சாதகமாக பாதகமாக அப்படிங்கிறது தெரியணும் ஃபஸ்ட்டு. சனியால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை வேறு ஏதாவது அவயோக பலன்கள் நடக்க போகுதாங்கிறது தெரியணும். ரெண்டாவது மிக மூணாவது முக்கியமான விஷயம், இந்த சனியால் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிற விஷயம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, சனி தசை நடக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ சனி தசை நடந்தாலும் அப்போ சனி தசையும் உங்களுக்கு யோகமான திசையா, உங்களுக்கு வந்து பாதகமான, இப்படி பல விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த பலன்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு. ஒன்று. இரண்டாவது மிக முக்கியமான எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி அன்னைக்கு கண்டிப்பாக எல்லோரும் முண்டி அடிச்சு, நான் நிறைய பேருக்கு சொல்கிறது தான், குபேரகிரி விழத்தை கூட நிறைய பேருக்கு சொன்னேன். அந்த 4:30 மணிக்கு வந்து அடித்து பிடிச்சிக்கிட்டு போய் குபேரன் வருவாருன்னு சொல்லிட்டு போய் உள்ளே அடித்து பிடிச்சிக்கிட்டு போய் முண்டிக்கிட்டு போய் சிவனை பார்க்குறாங்க. சிவனை தரிசிப்பதற்கு தான் குபேரன் வருகிறதே தவிர உன்னை தரிசிப்பதற்கு குபேரன் வருவதில்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த நேரத்தில் என்ன செய்யணுங்கிறத நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துட்டேன். அதே மாதிரி தான் நாளைக்கு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடந்துச்சுன்னு நடக்கிறதுனால எல்லாம் அடித்து பிடிச்சிக்கிட்டு போய் கோயிலில் போய் நெரிச்சிக்கிட்டு கூட்ட நெரிசலில் நின்று போய் சனியை போய் பார்க்குறாங்க. அது ஒரு 5 நிமிஷம் திருப்தி கூட போய் ஒழுங்காக பார்க்க முடியறதில்ல. அவ்வளோ தூரம் வெயிலில் நின்று கூட்டத்தில் நின்று எதுக்கு அப்படி போய் பார்க்குறீங்க? ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிடணும். அப்படி போய் நின்னா உங்களுக்கு கடவுள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஒரு பலனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. உங்களுடைய ஜாதகத்தை சனி பகவான் என்ன மாதிரி பலனை கொடுக்கணும்னு நிர்ணயம் பண்ணியிருக்காரோ அப்படித்தான் கொடுப்பாரே தவிர, நீங்கள் போய் நேரில் போய் போகிறதுனாலையோ கிட்ட போய் பார்க்கறதுனாலையோ கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக வேலை செய்ய மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு காரகத்துவம் தான். முன்ஜென்ம கர்மவினையினுடைய பிரதிபலிப்பாகத்தான் சனி பகவான் இருப்பாரே தவிர, நீ வந்து எனக்கு ஸ்பெஷலாக வந்து பூஜை பண்ணுற, ஸ்பெஷலாக என்னை முன்னாடி வந்து பார்க்குற, எனக்கு ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்க்குறேங்கிறதுனால சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். சனி பகவானுடைய காரகத்துவமே முன்ஜென்ம வினையினுடைய கர்ம காரகத்துவத்தை பிரதிபலிப்பத்தான் அதனுடைய நோக்கமே தவிர ஃபேவரேஷன் அப்படிங்கிறது கிடையாது. அதனால நான் எல்லாருக்கும் நான் சொல்கிறது, அடிச்சு பிடிச்சிக்கிட்டுலாம் போய் கோயிலில் போய் நின்றுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தயவு செய்து போய் பார்க்காதீங்க. உங்களை நீங்கள் வருத்திக்கிட்டு எந்த கடவுளையும் கும்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்று. இரண்டாவதாக சனி பகவானுக்கு சொல்ல வேண்டிய விஷயம், மிக முக்கியமான விஷயங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் வீட்டில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு நோக்கி ஒரு தாம்பாள தட்டில் ஒரு பித்தளை தட்டை, சாரி ஒரு தாம்பாளம் இல்லை பித்தளை ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து 19 அகல் விளக்கு. அந்த 19 அகல் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இது போட்டுக்கணும், எள்ளு போட்டுக்கணும். நல்லெண்ணெயை விட்டு 19 தீபத்தை ஏற்றுங்க ஒரு தாம்பாளத்தில். மேற்கு நோக்கி அந்த தீபத்தை ஏற்றுங்க. சாயங்காலம் இப்போ சனி பெயர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாமி ரூம் பூஜை ரூமுக்கும் இந்த விளக்கு ஏற்றுங்க. அதேமாதிரி அந்த தாம்பாளத்தட்டுக்கும் தீபத்தை ஏற்றி அந்த தட்டில் இருக்கக்கூடிய 19 தீபம் தான் சனி. சரியாக கோயிலுக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது. வீட்டில் வந்து இந்த தீபத்தை போட்டு சனி பகவானை பாவித்து 19 சுற்று சுற்றி நீங்கள் சனி பகவானை அர்ச்சனை பண்ணி வழிபட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்தே தருவார். ஏன் 19 தீபம் அப்படின்னா, சனி திசைங்கிறது வந்து 19 வருஷம் நம்ம எடுக்கிறோம் இல்லையா, அந்த 19 வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 19 தீபம். ஒரே ஒரு நிமிஷம். ஏன்னா ஒவ்வொரு திசையிலுமே வந்து ஒரு ஒரு கிரகத்துவம், ஒரு ஒரு கிரகங்கள் ஒரு ஒரு தன்மையில் வேலை செய்யும். ஆனால் இந்த 19 வருஷத்துக்கு உண்டான தீபம் நம்ம 19,000 தீபத்தை போட முடியாது. அப்போது வீட்லேயே நம்ம சாயங்காலம் வந்து எப்போ சனி பெயர்ச்சி இந்த நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த 5:40 மணிக்கு நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை போட்டு மேற்கு நோக்கி நீங்கள் உட்காந்துக்கணும். சனியினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். எல்லா ராசிக்காரர்களும் பண்ணலாம், எல்லா நட்சத்திரக்காரர்களும் பண்ணலாம். நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் விமாக்கிரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தன்மாமி சனீஸ்வரம் காக்கத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இதை படிக்கலாம். அப்படி முடியல அப்படின்னா மந்திரங்கள் வாயில் வரலாம் அப்படின்லாம் பரவாயில்ல. சுத்தமான தமிழ்லேயே வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாறு பதிகம்னு ஒன்று இருக்குது. திருநள்ளாறு பதிகத்தை டவுன்லோட் பண்ணி வச்சு நாளைக்கு இந்த தீபத்தை போட்டு சாயங்காலம் 5:40 மணிக்கு இந்த திருநள்ளாறு பதிகத்தை யார் 3 தடவை படிக்கின்றார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நிவர்த்தியாகி சனி பகவானுடைய கிருபா கடாட்சத்தால் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டிப்பாக பெறலாம். சனியினுடைய கிரக ஆற்றல் முழுமையாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் சனி தோஷத்தை பற்றியோ சனியினுடைய பயிற்சியை பற்றியோ ரொம்ப தயவு செய்து பயப்படாதீங்க. ரொம்ப மிக முக்கியமானது நான் சொல்ல வேண்டியது தான். எல்லா கிரகங்களும் போல் சனி ஒரு கிரகம். என்னென்னா இது கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் பயிற்சி ஆகிறதுனால இதுக்கு இவ்வளோ கியூரியாசிட்டி இருக்கே தவிர மற்ற கிரகங்களைப் போல் இதுவும் ஒரு கிரகம், கொஞ்சம் வலிமை உள்ள கிரகம், அவ்வளோதான் விஷயமே தவிர மற்றபடி பெருசாக அதில் ஒன்றும் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துவம் உண்டு. அந்த கிரகத்துக்கு போல் இந்த கிரகமும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காரகத்துவமாக இருக்கிறதுனால ஸோ அதனால் அன்பு நண்பர்கள் இந்த கிரக அமைப்புக்கு வந்து நீங்கள் சென்ற அந்த சனி பெயர்ச்சிக்கு எல்லாருமே நாளைக்கு சொன்ன மாதிரி சாயங்காலம் அந்த தீபத்தை போட்டு வழிபடுங்க. தீபம் முடித்த உடனே அந்த அகல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த எள்ளு இருக்குது பாருங்கள், அந்த எள்ளு எல்லாத்தையும் நல்லா வலித்து எடுத்து அதோடு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சாதம் இருக்கு இல்லையா, வடித்த சாதம், அந்த எல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நீங்கள் வடித்த சாதம் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வடித்த சாதத்தையும் இந்த எள்ளையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு அடுத்த நாள் காலையில் கொண்டு போய் காக்காய்க்கு தலையில் மேலே மொட்டை மாடியில் வச்சுட்டு வந்துடுங்க. இப்படி செய்யும்போது உங்களுக்கு எவ்வித தோஷங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மூதாதையர்களோட தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனையும் நிவர்த்தி ஆகிறத கண் கூட பார்க்கலாம். செய்து பாருங்கள். நிச்சயமாக சனி பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். அடுத்த பதிவில் இந்த 2024ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கப் போகுது, அதுக்கு அடுத்ததாக வந்து புத்தாண்டு பலன்களை பற்றி நிறைய பேசலாம். ஸோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ.